பழமையான கோவில்கள் மற்றும் இயற்கையான முறையில் தானாக தோன்றிய தெய்வங்கள் உள்ள ஆலயங்கள், சன்னதிகள் போன்ற இடங்கள் மிகவும் தூய்மையாகவும் கடவுளின் நல்ல தெய்வ சக்திகள் உலாவும் இடமாகவும் இந்த திருக்கோயில்கள் எப்போதும் இருக்கின்றன. இந்த சன்னதிகளில் ஒரு கால பூஜையோ, 2 கால பூஜையோ, 3 கால பூஜைகளோ மற்றும் அந்தந்த திருக்கோயில்களின் அடிப்படை வசதிகளுக்கு ஏற்ப பூஜைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று கொண்டுதான் உள்ளது. பூஜையின் போது சொல்லப்படும் மந்திரங்கள் மிகுந்த சக்தியுடைய மந்திரங்களாக போற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கும் நடைபெற்றும் வந்திருக்கும். இது மட்டும் இல்லை, தெய்வங்கள் மனிதனாக வாழ்ந்த காலகட்டத்தில் அந்த கோவில்களுக்கு வந்து தரிசனம் செய்திருக்கலாம். யாகங்களும் வேள்விகளும் செய்து அந்த திருக்கோவில் அமைந்துள்ள ஊர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் சிறப்பு யாகங்களும் செய்து இருப்பார்கள். அத்துடன் சித்தர்களும் மகா பெரியோர்களும் ரிஷிகளும் தேவர்களும் 4 பெரியோர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடல்கள் பாடியும் வந்து இருந்திருப்பார்கள். இப்படி காலம் காலமாக இத்தனை பூஜைகள், குடமுழுக்கு, யாகங்கள் நடந்த இந்த சன்னதிகளில் தெய்வ ஆற்றல் மிக அதிக அளவில் இருக்கும். காரணம், பூஜைகளில் ஒலிக்கும் மந்திரங்கள் எப்போதும் தெய்வ சக்தியை அதிகப்படுத்தியும் இரவு நேரங்களில் இந்த சன்னதிகளில் உள்ள தெய்வம் சன்னதிகளில் உலாவவும் செய்யும். கல்வெட்டுகள் வாயிலாகவும் புராணங்கள் வாயிலாகவும் செவி வழி வாயிலாகவும் சன்னதிகளின் தெய்வங்கள் பற்றியும் கோவில்கள் பற்றியும் கூறுகின்றன. இப்படி நமது வீட்டிற்கு அருகே உள்ள ஆலயங்களுக்கு நாம் தினந்தோறும் சென்று வருவதால் நமக்கு ஏற்படும் பில்லி சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, மற்றவர் நம் மீது வைத்துள்ள தீய பொறாமை குணத்தின் கண்ணாறு போன்றவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகின்றன. அந்த சன்னதியிலிருந்து நாம் கொண்டு வரும் பிரசாதம், ராஜகனி, பூ, மாலைகள் போன்றவைகள் நமது வீட்டிற்குள் வந்தவுடன் தீய சக்திகள் வெளியே சென்றுவிடும் என்பது நமது பக்த கோடி பெருமக்களின் வாக்கு. நமது குலதெய்வ கோவிலிலிருந்து நாம் கொண்டு வரும் விபூதி, குங்குமம் போன்றவைகள் நமது வீட்டில் 4 மூலை சுவரில் வைக்கும்போது அது உங்கள் வீட்டிற்கு பாதுகாப்பு அளிக்கும் தெய்வ சக்தியாக அது மாறிவிடும். எனவே இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கோவில்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தனது பொருளாதாரத்திற்கு ஏற்றவாறு தினந்தோறும் வாரத்தில் ஒரு முறையோ, மாதத்தில் ஒரு முறையோ, வருடத்தில் ஒரு முறையோ அவசியமாக சென்று வரும்போது நமது வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக நமது கஷ்டங்களும் சோதனைகளும் நோய்களும் துன்பங்களும் அழிந்து கொண்டே வரும்.
நாம் தெய்வ சக்தி ஆற்றல்களில் உலாவும் போது பல நன்மைகள் நமக்கு நடக்கும் என்பது நிகழ்காலத்தில் நாம் கண்கூட பார்த்த உண்மை. உங்களுக்கும் உங்கள் குடும்பமும் தெய்வ அருள் பெற்று நலமுடன் வாழ்க. நன்றி. சிவ பணியே துணை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.